வணக்கம். இன்னைக்கு வீடியோல சிம்ம ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிற இந்த ஆண்டு பலனை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்துல அஷ்டம சனி தொடங்க போகுது. அதாவது உங்க ராசிக்கு இவ்வளவு நாள் ஏழாம் இடமான கும்பராசியில் இருந்த சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போறார். உங்களோட ராசிக்கு எட்டுல இருந்த ராகு ஏழாம் இடத்திற்கும், உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த கேது உங்க ராசிக்குள்ளேயும் வரப்போறாங்க. உங்களோட ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இந்த ஆண்டு மே மாதம் உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். அஷ்டம சனிங்கிறது கடுமையானதாச்சே. மிதுன ராசிக்கு ரெண்டரை வருஷமும் இப்ப கடகராசிக்கு ரெண்டரை வருஷமும் அவங்க பட்ட பாடு எல்லாம் தெரியும். அவங்க பட்ட வேதனையும் கஷ்டமும் சிக்கலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாங்களே, அந்த மாதிரி ஒரு அஷ்டமச்சனி சிம்ம ராசிக்கு வருதே, அப்ப இவ்வளவு பெரிய பாதிப்பு வரும், இந்த அஷ்டமச்சனி என்னெல்லாம் செய்யுமோ, எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்குமோன்னு சில பேர் நினைச்சிருக்கலாம். சில சிம்ம ராசிக்காரர்கள் எப்பவுமே போராட்ட குணம் அதிகமாக உள்ளவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எப்படிப்பட்ட சிக்கல் வந்தாலும் அதை ஜெயித்து அதிலிருந்து வெற்றி கொண்டு அதை சமாளித்து அதிலிருந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வரக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனிங்கிறத பார்த்து பயம் இல்லாமலும் இருப்பார்கள். இந்த அஷ்டமச்சனி மிதுன ராசிக்கு கடகராசிக்கு கொடுத்ததை போல் துன்பம் துயரம் எல்லாம் கொடுக்காம பல்வேறு விதமான அற்புதத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் சிம்ம ராசிக்கு தரும். ஆச்சரியமா இருக்கும். அதுதான் ஜோதிட விதி. பொதுவாக ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் வரக்கூடிய கிரகம் இன்னொரு ராசிக்கு அதே போல் எட்டாம் இடத்திற்கு வந்தால் அதே பலனை தராது. அதனாலதான் ஜோதிடத்துல நான் எப்பவும் சொல்லுவேன், விதியை தெரிந்து கொள்வதை விட விதி விலக்கையும் சரியாக தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்ப அந்த விதி விலக்குங்கிறது தான் சரியா தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு கிரக பயிற்சியவோ ஒரு தசா புத்தியவோ நம்ம சரியா எதிர்கொள்ள முடியும், சரியா பயன்படுத்த முடியும். அப்ப அந்த மாதிரி அஷ்டமச்சனி சிம்ம ராசிக்கு கடக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் கொடுத்த அளவிற்கு தொந்தரவுகளை கொடுக்காமல் பல்வேறு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தும். என்னென்ன மாற்றத்தை நிகழ்த்தும், எதுலெல்லாம் வளர்ச்சி, எப்ப வளர்ச்சி, என்ன மாதிரி சூழ்நிலையில நம்ம செயல்பட்டால் நமக்கு என்ன மாதிரி சூழ்நிலையை நம்ம கையாண்டால் வெற்றி கிடைக்கும், என்ன மாதிரி முயற்சிகள் நமக்கு பலன் தரும், எதுல கவனமாக இருக்கணும், அல்லது அஷ்டமச்சனி எதுவுமே செய்யாதா, இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன் இந்த வீடியோல பார்த்துடலாம். அதே நேரத்துல அஷ்டமச்சனி தொடங்குறதுனால சனி பிரீத்தி செய்வது கட்டாயம். சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னக்காரர்களும் சனி பெயர்ச்சியான மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க சனி பிரீத்தி செய்து கொள்வது ரொம்ப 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 அவசியம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் இந்த ஆண்டுக்கு முழுவதுக்குமே அப்படின்னா இந்த சனி பிரீத்தியை நீங்க செய்யறதுதான். இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொள்ளணும். உங்க குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரோட பெயரையும் ராசி நட்சத்திரத்தையும் அந்த யாகத்துல சங்கல்பம் செய்து அந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப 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 அவசியம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற எந்த வீடியோவோட நோட்டிபிகேஷனுமே உங்களுக்கு காமிக்கும். அப்ப நீங்க அதுல எது பார்க்கலாம் அல்லது ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணிட்டா கூட மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் நீங்க அதை பார்க்க முடியும். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நாலாம் பாதம், பூர நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், உத்தர நட்சத்திரத்தோட முதல் பாதம். இது எல்லாமே சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரமும் அதன் பாதங்களும். இதுல மக நட்சத்திரம்ங்கிறது கேதுவின் நட்சத்திரம், பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம். அதாவது உங்க ராசி அதிபதியான சூரியனின் நட்சத்திரத்தில் ஒன்றான உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசியில இடம்பெற்றிருக்கும். பனிரெண்டு ராசிகள்ல ஒரு சிறப்பு சிம்ம ராசிக்குன்னா இது. இதே போல் இன்னொரு சிறப்பு வந்து மீன ராசிக்கும் உண்டு. அந்த ராசியிலையும் அதன் அதிபதி குருவோட நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும். இந்த ரெண்டு ராசிக்கு தான் பன்னெண்டு ராசியில தன் நட்சத்திர அதிபதியோட நட்சத்திரத்தை தன் ராசியிலேயே கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதனாலதான் எந்த ஒரு சிக்கலையும் எந்த ஒரு பிரச்சனையையும் போராட்டத்தையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள். எத்தனை பேர் எதிர்த்து வந்து நின்னாலும் அவர்களை சரியாக கையாளக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதனாலதான் பல அரசியல் பிரபலங்களும் பல டீமை வழிநடத்தக்கூடியவர்களும் ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர், ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருமே சிம்ம ராசியில் இருப்பார்கள். காரணம், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியும் துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் சிம்ம ராசிக்கு இயல்பாகவே அதிகம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீண்டகால கிரகமான குரு, ராகு, கேது, சனி இந்த கிரகங்களோட பெயர்ச்சி இந்த வருஷத்திலேயே இருக்கு. மார்ச்ல சனி, ஏப்ரல்ல ராகு கேது, மே மாதத்துல குரு. இதுல சனி ஏழாம் இடமான கும்பத்திலிருந்து எட்டாம் இடமான மீனராசிக்கு வரார். எந்த விதத்திலையும் அஷ்டம சனி பாதிக்காததுக்கு முதல் காரணம் சொல்லிடுறேன். மிதுனத்துக்கு எட்டாம் வீடு மகரம், அங்கே சனி ஆட்சி. அடுத்தது கடகத்துக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கிற அஷ்டம சனி எட்டாம் இடம் கும்பராசி, அங்கே சனி ஆட்சி. அதனாலதான் மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் அஷ்டமச்சனி கொடுக்கும் தாக்கம் மற்ற ராசிகளுக்கு குறைவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு விதிவிலக்கு. இரண்டாவது, சனி மீன ராசிக்கு போறார். அதுதான் உங்களுக்கு எட்டாம் வீடு. மீன ராசி என்பது குரு பகவானின் வீடு. அப்ப குருவின் வீட்டிற்குள் செல்லும் சனி அங்கே சுபத்துவம் பெற்று பெரிய அளவிலான தொந்தரவுகளை கொடுக்காமல் சுபத்துவம் பெற்று விடுவார். அப்ப சுபத்துவம் பெறும் பொழுது அவர் சுப பலன்களை வழங்குவார். அப்ப அஷ்டம சனியின் தாக்கம் குறைவாக இருக்கும். இந்த இரண்டு விதிவிலக்குமே சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியின் தாக்கம் குறைவாக இருப்பதற்கு காரணம். சும்மா அஷ்டமச்சனி பாடாப்படுத்திரும், கஷ்டப்படுத்திரும், ரொம்ப வேதனை, அஷ்டமச்சனி வந்து அவ்வளவுதான் அப்படின்னு நெகட்டிவாக நினைக்காதீங்க. ஒரு ஆண்டு தொடக்கத்தில், ஒரு ஆண்டை துவக்கும் பொழுது, ஏன் எந்த ஒரு விஷயத்தை துவக்கும் பொழுதும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் ஒரு பாசிட்டிவ் எண்ணத்தோடையும் தொடங்கினால் அந்த விஷயம் சிறப்பாக முடியும், நினைத்த பலனை தரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஷ்டமச்சனி வந்தாலும் அந்த அஷ்டமச்சனி சிம்ம ராசிக்கு எதுவும் செய்யாதுங்கிற இந்த பாசிட்டிவ் எண்ணத்தோடு, இந்த பாசிட்டிவ் வைபோட நீங்க இந்த ஆண்டை தொடங்குங்கள். நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சில எச்சரிக்கைகளை சொல்லிடுறேன். என்னன்னா, எட்டாம் இடத்துக்கு சனி வரும்போது உடல் பிரச்சனைகள் ஏதாவது ஒரு காய்ச்சல், சளி, தலைவலி இப்படி இருந்தா அலட்சியப்படுத்தாம, இது சளிதானே, காய்ச்சல் தானே, தலைவலி தானே நினைக்காம உடனடியாக மருத்துவமனைக்கு போய் நல்ல ஒரு மருத்துவரை ஆலோசித்து சரியான மருத்துவம் பார்த்துக்கணும். எதையுமே ஆரம்பத்திலேயே பார்த்துடணும். இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள் இல்ல ஒரு நகை, பணம், பத்திரம் இது மாதிரி எதையாவது எடுத்துட்டு போனா அது எல்லாம் பத்திரம், பாதுகாப்பா வச்சுக்கணும். எந்த ஒரு விலை உயர்ந்த பொருள், பணம், ஆபரணங்கள் எதை எடுத்துட்டு போனாலும் கூட ஒரு நபரை கூட்டிட்டு போகணும். முடிந்த வரைக்கும் பணத்தை வச்சுட்டு எங்கேயும் போகாம நீங்க கவனமாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும். இந்த காலகட்டத்துல திருடு போறதுக்கோ தொலைஞ்சு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. சில நேரத்துல திருடு போகாம தொலைஞ்சு போயிரும். அது எங்க தொலைச்சன்னு தெரியாம ரொம்ப நேரம் நீங்க தேட வேண்டியது வரலாம். இதையெல்லாம் இந்த அஷ்டமச்சனி காலத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. இதுல எல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டா போதும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பதினோராம் இடத்துல குரு வந்துருவார் மே மாசத்துல. அதுக்கு முன்னாடி வரைக்குமே அவர் பத்தாம் இடத்துல தான் இருக்க போறார். அப்ப பத்தாம் இடத்தில் இருக்க குருவும் பதினோராம் இடத்தில் இருக்க குருவும் தொழிலில் அபரிமிதமான மாற்றத்தை தருவார்கள், முன்னேற்றத்தை தருவார்கள். இந்த மே மாசம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில குரு பதினோராம் இடமான லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் இடத்தில் வந்து அமர்ந்து அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தை, தொழில் பார்ட்னர் ஸ்தானத்தை, சமுதாயத்தில் பிரபலத்துவம் அடையும் இடத்தை பார்ப்பார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். அஷ்டமச்சனிங்கிற ஒரு பாயிண்டை மட்டும் மறந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா, லாபஸ்தானத்துல குரு, குரு முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். குரு உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார், கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்னெல்லாம் நடக்கும் உங்களுக்கே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். பதினோராம் இடம் ஆசை நிறைவேறும் இடம். அப்ப லாபஸ்தானம். அப்ப என்ன நடக்கும்? நீங்க ஆசைப்படுற விஷயங்களை குரு பகவான் நடத்தி தருவார். அப்ப நீங்க ஆசைப்படுறது எது? தொழில்லையா, வியாபாரத்திலையா, வேலையிலையா, குடும்ப வாழ்க்கையிலையா, இல்ல எதுல உங்களுக்கு விருப்பம், என்ன உங்களுக்கு நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை குரு பகவான் நடத்தி தருவார். இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமண தடை நீங்கிவிடும். அஷ்டமச்சனி காலத்துல திருமணம் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக அஷ்டமச்சனி காலத்தில் திருமணம் செய்யலாம். உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து அஷ்டமச்சனியிலும் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு ஏற்படும். தொழில் பார்ட்னரோட பிரச்சனை இருக்கா, சரியாயிடும். தொழில் பார்ட்னரை வந்து நீங்க ஏதாவது ஒருத்தரை சேர்த்தணும், தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு ஒரு பார்ட்னர் வந்தா பரவாயில்ல, அல்லது இன்வெஸ்டர் வந்தா பரவாயில்லன்னா அதுக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆட்கள் வருவார்கள். உங்களோட நிதி சுமையை பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது பேங்க் வழியாவோ அல்லது உறவுக்காரங்க வழியாகவோ குடும்பத்திலிருந்தோ நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு தான் குழந்தை காரகன். அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் ஆட்சி வீடு. அப்ப தன் வீட்டை குரு பதினோராம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது திருமணமான இளம் தம்பதியினருக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை ஒண்ணு இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்லைன்னா அவர்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கான பாக்கியம் ஏற்படும். குழந்தை பேருக்காக மருத்துவம் பார்க்கணும் அல்லது ஏதாவது சர்ஜரி பண்ணணும், ஒரு கர்ப்பப்பை வாயில ஒரு பிரச்சனை, கர்ப்பப்பையில ஒரு கட்டி, அல்லது செயற்கை முறையில் கருத்தரிக்கக்கூடிய அந்த மருத்துவத்தை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கும் பலன் கிடைக்கும். முதல் திருமணம் ரத்தாயிடுச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலையில விவாகரத்தாயிடுச்சுன்னா அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்பையும் பதினோராம் இடத்தில் இருக்கும் குரு உங்களுக்கு செய்து தருவார். அப்ப இரண்டாவது மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக மறுமணம் நடைபெறும். சனி எட்டாம் இடத்துக்கு போய் அமர்றார், அதாவது மீனராசியில. அவருக்கு இருக்கக்கூடிய பார்வைன்னு பாத்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து மூணாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ சனி எட்டாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய மூணாம் பார்வையால் பத்தாம் இடத்தை பார்ப்பார். அதாவது ரிஷப ராசியை பார்ப்பார். உங்களுக்கு அது தொழில் ஸ்தானம். பனிரெண்டு ராசிக்குமே தொழில்காரகன் யார்? சனி. ஜீவனகாரகன் யார்? கர்மகாரகன் யார்? சனி. அப்ப கண்டிப்பாக சனி பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில இவ்வளவு நாள் சம்பள உயர்வு இல்லை, இன்கிரிமெண்ட் இல்லை, பதவி உயர்வு இல்லை, அல்லது ஏதாவது ஒரு இடமாற்றம் கிடைச்சா பரவாயில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளானா அதெல்லாம் இப்ப கிடைக்கும். நிறுவனத்துல வியாபாரத்துல ஆட்கள் பற்றாக்குறை சரியாயிடும். திறமையான ஆட்களும் சரியான ஆட்களும் நம்பிக்கையான ஆட்களும் நேர்மையான ஆட்களும் வேலைக்கு கிடைப்பார்கள். தொழில்ல இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் செய்யறோம் அல்லது இரும்பு சார்ந்த வியாபாரம் பண்றோம் அப்படின்னா, அல்லது இரும்பு சார்ந்த நிறுவனத்துல உற்பத்தியிலேயோ அல்லது ஏதாவது ஒரு பணியில இருக்குன்னா அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆயில் ஆயில் சார்ந்த பொருட்கள், கருப்பு நிறத்திலான பொருட்கள், அதே மாதிரி நீல நிறத்திலான பொருட்கள், இந்த மாதிரி எதை செஞ்சாலும் கழிவு நீர் சுத்திகரிப்பு, அல்லது கழிவு நீரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த டெக்னாலஜி, அந்த இயந்திரங்கள், இது சார்ந்த எந்த தொழில் இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுத்தி தரும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களோட வருமானத்தின் அளவு உயரும். தொழில் வழியாக, வியாபாரத்தின் வழியாக சேமிப்பை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். ஏன்னா தனஸ்தானம், தனஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அவர் தொழில்காரகனும் அவர்தான். அப்ப கண்டிப்பாக தொழில், வியாபாரம், வேலை வழியா தான் ஒருத்தருக்கு அதிகமாக பணம் வரும். அந்த பணம் உங்களுக்கு சேமிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்திகரமான நிலையில் இருக்கும். அடுத்தது தன்னுடைய பத்தாம் பார்வையால் சனி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப நிச்சயமாக உங்களோட பழைய சொத்துக்கள் ஏதாவது வராம இருக்கு, அல்லது உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களோட சொத்துக்கள் வரணும், நீதிமன்ற வழக்குல இருக்குன்னா அதெல்லாம் இப்ப தீர்ப்பாயிடும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். முன்னோர்களின் சொத்துக்கள் ஏதாவது உங்களோட உடன் பிறந்தவர்களோட நீங்க பகிர்ந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பாக பிரிவினை இப்ப சுமூகமாக நடைபெறும். ஏற்கனவே பேச்சுவார்த்தையில் இருக்கு அல்லது யாராவது ஒருத்தர் ஒத்து வரலினாலும் இந்த காலகட்டத்துல அந்த முயற்சியை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாக பிரிவினை நல்லபடியாக நடக்கும். அடுத்தது ஏப்ரல் மாசத்துல ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சியில இப்ப எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு வருவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, அதாவது கன்னிராசியில் இருக்கும் கேது உங்க ராசிக்குள் வருவார். எப்பவுமே ராசிக்குள்ளேயோ லக்னத்துக்குள்ளேயோ கேது வந்தாலோ, பிறந்த ஜாதகத்தில் கேது இருந்தாலோ அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகள் கிடைக்கும், பல யோசனைகள் வரும், பல திட்டங்கள் தீட்டுவார்கள். அந்த திட்டங்கள் எல்லாரும் திட்ட திட்டம் மாதிரி எல்லாரும் யோசிக்கிற மாதிரி இல்லாம அது ஒரு புதுமையாக இருக்கும். சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளும்படியும் மற்றவர்களுக்கு அது புதிதாக இருக்கும். இந்த புதுமையாக ஒன்றை செய்யும் பொழுது அவர்கள் வெற்றி அடைவார்கள். அந்த ஒரு செயலை கேது உங்களுக்கு தருவார். ஏழாம் இடத்துக்கு ராகு வரும் பொழுது நிச்சயமாக உங்களோட தொழில் பார்ட்னரை நீங்க அனுசரித்து போகணும். ஏன்னா இந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வரும்போது திருமண உறவையும் சரி பார்ட்னர்ஷிப்பையும் அது வந்து கொஞ்சம் பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம விட்டு கொடுத்து போகணும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது ஃபேமிலி லைஃப்லயும் சரி, நம்ம பார்ட்னர்ஷிப் லைஃப்லயும் சரி, உடனே அது என்னன்னு பேசி அதை சரி செஞ்சுக்க பார்க்கணும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிற சனி பெயர்ச்சி அன்னைக்கு குருவோட வீட்டுலதான் இந்த சனி போய் அமர போறாருன்னு ஆரம்பத்திலே சொன்னோம். மீன ராசியில மீன ராசியில சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாவது போகும்போது அங்கே ஐந்து கிரகம் ஏற்கனவே இருக்கும். சனியோடு சேர்த்து ஆறு கிரக சேர்க்கை நடக்கும். சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமச்சானத்தில் ஆறு கிரகங்கள் சேர்ந்து ஆறு கிரக சேர்க்கை நிகழ்த்தது. அன்னைக்கு சூரிய கிரகணமும் நிகழுது. அதனால அன்னைக்கு வந்து நீங்க மகா ருத்ர வேள்வின்னு சொல்லக்கூடிய சிவனுக்கு மிகவும் பிடித்த சிவன் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தியோடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்க அன்னைக்கு மகா ருத்ர வேள்வி ஏற்பாடு செஞ்சிருக்கோம். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்கு. சேலம் வழியாக வரவங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சி வழியாக வரக்கூடியவர்களுக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகா ருத்ர வேள்வியும் சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழாவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி விழாவும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நவ கிரகங்களுக்கு பிரீத்தியும் சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தியும் செய்து சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கும் அந்த மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். ஒரு நபருக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் வீதம் முன்பதிவு கட்டணம். நூத்தி அஞ்சு ரூபாய் செலுத்திட்டா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை ஹோமத்துல சங்கல்பம் பண்ணிடுவாங்க. நீங்க நேர்ல வந்தும் கலந்துக்கலாம். முன்பதிவு ஆல்ரெடி தொடங்கி நடந்துட்டு இருக்கு. முன்பதிவு முடியிற தருவாயில இருக்கு. அதனால இந்த வீடியோவை பார்க்குற இந்த நேரத்திலேயே உங்க பெயர், உங்க குடும்பத்தில் இருக்கிற பெயர் எல்லாமே சொல்லி, ராசி, நட்சத்திரம் சொல்லி ஒரு நபருக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் வீதம் செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கங்க. அந்த யாக பெரு வேள்வி சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அஷ்டமச்சனி நடக்குது. அஷ்டமஸ்தானத்தில் ஆறு கிரக சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் வலுப்பெறக்கூடாதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட எட்டாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் இருப்பது நிச்சயமாக ஒரு தோஷத்தை தரும். அந்த தோஷத்தை நீக்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வெற்றியுள்ள ஆண்டாக மாற்றிக்கொள்ள அந்த மகா ருத்ர வேள்வி மற்றும் சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவு செஞ்சிடுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசியை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் சேர்த்து எப்படி இருக்கும்னு பார்த்துடலாம். எதுலையும் அவசரம் வேண்டாம், பொறுமையை கடைபிடியுங்கள். பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா விதத்திலுமே மாணவ மாணவிகளுக்கும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் வெற்றி தரும் ஆண்டாக உறுதியாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டேன், பத்தாம் இடத்துல மே மாசம் வரைக்கும் குருவும், பதினோராம் இடத்தில் மே மாதத்திற்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் குரு இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் வேலையில நல்ல வளர்ச்சி ஏற்படும், பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதியை பொறுத்தளவுல அரசியலை குறிக்கக்கூடிய கிரகமே சூரியன் தான். அந்த சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்கு அரசியலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். அரசியலில் ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அவசியம் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் தடைகளை நீக்குவதற்கும் மகாலட்சுமி ஆலயத்தில் அஸ்திர பூஜை, அஸ்திர ஹோமம், அஸ்திர வேள்வி, இதுல என்ன பேர்ல வேணாலும் சொல்லலாம். அதை செய்து கொள்வது அரசியலில் தடைகளை, தாமதத்தை, நீங்க வெற்றி அடைவதை யாராவது பின்னாடி நின்று அதை தடுக்கிறாங்கன்னா அந்த எதிரிகளின் தொல்லையையும் நீங்க நீக்கிக் கொள்ளலாம். அதனால மகாலட்சுமியின் ஆலயத்தில் அஸ்திர பூஜை அல்லது அஸ்திர வேள்வி அல்லது அஸ்திர ஹோமம்னு சொல்லக்கூடிய அந்த பூஜையை செய்வது மிகப்பெரிய பலனை எப்பொழுதுமே சிம்மராசிக்கு தரும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதானமும் பேச்சில் அமைதியும் ஒரு பொறுமையையும் கடைபிடித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்ப அமைதியும் நிதானமும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டாக இல்லத்தரசிகளுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீண்ட காலமாக நினைத்த ஒரு காரியம் நடக்கும். நீண்ட காலமாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அது வேலையோ தொழிலோ அரசின் சலுகையோ மானியமோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நடக்கும். விவசாயத்தை பொறுத்தளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதினோராம் இடத்தில் மே மாதத்தில் வரக்கூடிய குருவால் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். விவசாயத்தில் ஒரு புதுமையை புகுத்துவீர்கள். விவசாயத்தில் தொட்டது தொடங்கும். உங்களோட மகசூல் அமோகமாக இருக்கும். உங்களுடைய மகசூலின் வழியாக வரக்கூடிய லாபமும் அதிக அளவில் இருக்கும். பல நபர்களோட அறிமுகத்தால் விவசாயத்தில் பல்வேறு புதுமையையும் நவீன யுக்திகளையும் கடைபிடிக்கக்கூடிய ஆண்டாக, அதன் வழியாக லாபம் பெறும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உறுதியாக சிம்ம ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு இருக்கும். தொழில்ல, வியாபாரத்துல, வேலையில, மாணவ மாணவிகளாக, விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக, இல்லத்தரசிகளாக, மாற்றுத்திறனாளியாக, வயது மூத்தவர்களாக, அரசியல்வாதி, கலைத்துறை, நீங்க எந்த துறையில் இருந்தாலும் சரி, என்ன வயதில் இருந்தாலும் நான் சொன்ன இந்த பரிகாரத்தை சரியாக செய்யும் பட்சத்தில், தவறாமல் செய்யும் பட்சத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்க அஷ்டமச்சனி இருக்குதுங்கிற அந்த ஒரு கவலையை விட்டுட்டு ரொம்ப அருமையாக இந்த ஆண்டை வெற்றி கொள்ளலாம். அதிர்ஷ்டம் உள்ள ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.